பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை எட்டு. நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கிறீர்களா? ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறீர்களா? எனக்காக ஜெபிக்கிறீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலும் நான் மன்றாடுகின்றேன். எனக்காகவும் ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் எனக்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லி ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெபம் என்னை பலப்படுத்தும், என்னை தாங்கும். ஆண்டவர் இன்னும் அதிகமாக என்னை பயன்படுத்துவார் அவருடைய வார்த்தைகளை அறிவிப்பதற்காக. எனக்கு தெரியும், நீங்கள் அநேக பேர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக பலனடைந்து இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்து இருக்கின்றது. அநேக பேர் சாட்சியாக உங்களுடைய விண்ணப்பங்களை கூட எழுதியிருக்கிறீர்கள். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். இது என்னுடைய பெருமை அல்ல, எல்லா புகழும் நம் ஆண்டவருக்கே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வாக்களித்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகிறபடியினால் நம்மால் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க முடிகின்றது. அப்படி என்றால் எது நமது உரிமை சொத்தாக இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அருமையான ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்டோமே. நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். நீங்கள் தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் இருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்தார். அவருடைய உயிர் மூச்சு நமக்குள் இருந்து நம்மை வாழ்வித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர் மனிதரை படைத்த பிறகு சொன்னார், எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு மனிதனை படைத்த பிறகுதான் மிகவும் அவர் மகிழ்ச்சி கொண்டார். எல்லாம் முழுமையாக முடிந்தது என்று சொல்லி ஏழாவது நாளாய் அவர் ஓய்வு இருந்தார். அவர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் ஆதாமோடும் ஏவாளோடும் அவர் பேசிக்கொண்டும் உறவாடி கொண்டு இருந்தார். எப்பொழுது அவர்கள் ஆண்டவருடைய விருப்பத்தை தேடாமல் சாத்தானுடைய விருப்பத்தில் விழுந்து போனார்களோ அந்த நாளில் இருந்தே அந்த சாவான பாவம் நம்மை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது. சாத்தான் பல வகையில் நம்மை சோதித்து கொண்டு இருக்கின்றான். எனவேதான் நம் ஆண்டவருடைய உரிமை சொத்து என்பதை நாம் அறிந்து கொள்ளாதபடி, புரிந்து கொள்ளாதபடி நம்முடைய மனக்கண்களை அவன் கட்டி வைத்து இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, நமது உரிமை சொத்து விண்ணகம். இந்த மண்ணகம் என்பது ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை கிடையாது. பாருங்கள், எவ்வளவோ அரசர்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள், ஆண்டு இருக்கிறார்கள், எவ்வளவோ அரசர் அரசு தலைவர்கள் இருந்து இருக்கிறார்கள், எல்லோருமே அழிந்துதான் போயிருக்கிறார்கள். யாருமே நான் இன்னும் இந்த உலகம் தொடங்கிய நாளில் இருந்து இந்த நாள் வரை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்றும் எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளை ஆண்டவர் வைத்திருக்கின்றார். ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே சாத்தான் எவ்வாறு தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறானோ அதே போல் நாமும் தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறபடியினால் ஆண்டவருடைய உரிமை சொத்தை இழந்து நாம் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவருடைய வழியில் நடக்காதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து மனம் போன வாழ்க்கையை நாம் நாம் பெற்றுக்கொண்டு பழகி கொண்டு நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய உரிமை சொத்தை இழந்து போயிருக்கின்றோம். கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்னும் நான் உன் மீது விசுவாசம் கொண்டு இருக்கின்றேன், நம்பிக்கை கொண்டு இருக்கின்றேன், நீ திரும்பி வருவாய் என்று. இப்பொழுது இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் திருந்தி மனம் திரும்பி ஆண்டவரிடம் வருவீர்கள் என்றால் நீங்கள் இழந்து போன உரிமை சொத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை அவர் சாயலாக படைத்திருக்கின்றார். எனவேதான் விசுவாச வார்த்தை வார்த்தையை கொடுத்திருக்கின்றார், உறுதி தரும் வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். பூ உலகை அதன் கடை எல்லை வரை உனக்கு சொந்தமாக்குவேன் என்று சொன்னார். ஏன் தெரியுமா? அனைத்து உயிரினங்களையும் இந்த உலகத்தையும் படைத்துவிட்டு அதை ஆளக்கூடிய உரிமையை மனிதருக்கு தான் கடவுள் கொடுத்தார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு வேளை நீங்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், உங்கள் உரிமை சொத்து உங்களுடைய பரம்பரை சொத்து, உங்களுடைய உரிமை சொத்து நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நில புலன்கள், உங்களுடைய உரிமை சொத்து நீங்கள் கட்டி இருக்கக்கூடிய வீடு, உங்களுடைய உரிமை சொத்து உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் கூட நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய உரிமை சொத்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்கள் பெயர் ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கக்கூடிய வாகனங்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். இவை அனைத்தும் இந்த உலகத்தில் ஒரு வாடகை வீடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கும் ஒரு மேன்மையான ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்றார். நாம் விரும்புவதை கேட்கும் பொழுது அவர் நம்முடைய உள்ளத்தை ஆய்ந்தறிந்து பார்க்கின்றார். சுய நினைவோடு சுயநலம் இல்லாமல் நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை நமக்கு தருகின்றார். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். வேறு யாருடைய உள்ளத்தின் விருப்பங்களை அல்ல, உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை அவர் நிறைவேற்ற தயாராக இருக்கின்றார். ஏனென்றால் நீங்கள் தான் அவருடைய உரிமை சொத்து, கடவுள் தான் நமக்கு உரிமை சொத்தாக இருக்கின்றார். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் மனதில் எண்ணங்களை எண் எண்ணலாம் ஏராளம், ஆனால் ஆண்டவருடைய திட்டமே நிலைத்து நிற்கும் என்று. பாருங்கள், ஆண்டவர் ஆய்ந்தறிந்து பார்க்கக்கூடியவர். ஆண்டவர் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை அறிவார், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களையும் தவறுகளையும் அறிவார், நீங்கள் இருக்கக்கூடிய சுயநல வாழ்க்கையும் அவர் அறிந்தவராய் இருக்கின்றார். எனவேதான் அநேக மக்கள் கடவுளை பற்றி அறிந்தவர்கள் கூட, கடவுளுடைய வழியில் நடந்தவர்கள் கூட இந்த நாட்களிலே ஆண்டவர் கொடுத்த அந்த உரிமை சொத்தை இழந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை நம்பி உண்மையோடு உத்தமத்தோடு நம்முடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடந்தவர்கள் ஏமாந்து போனதாக சரித்திரம் கிடையாது. ஆனால் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து உங்களுடைய விருப்பங்களை மட்டும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி, உன்னுடைய பிள்ளைகளுடைய விருப்பங்களை மட்டும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் இந்த நாளிலே கூர்ந்து கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமக்கு உரிமை சொத்தாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்வார். இந்த நாளிலே அவரிடம் சில மணித்துளிகள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு உரிமை சொத்தாக இருக்கின்றீர். நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகின்றீர். நாங்கள் விரும்பக்கூடிய எல்லாவற்றையும் எங்களுக்கு தருகின்றீர். எங்களுடைய உள் உணர்வுகளை அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை நம்புகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் எங்களுக்கு தருகின்றார். பரிசுத்த ஆவியானவர் எங்களை திடப்படுத்தி எங்களை வலிமைப்படுத்துகின்றார். பரிசுத்த ஆவியானவர் எங்களை உயர்ந்த இடங்களில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு இருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் இழந்து போன ஆசீர்வாதத்தை தாரும். எங்களுக்கு உரிமை சொத்தாக நீர் இருக்கின்றீர். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர். ஒரு தாய் தகப்பனுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுடைய தேவை. அந்த தேவைகளை நீர் நிறைவு செய்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை உமது வழியில் வழிநடத்தும் அப்பா.
நாங்கள் எப்பொழுதும் உமது பிள்ளைகள், உமது உரிமை சொத்து என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவரே நமது உரிமை சொத்து. நமது உரிமை சொத்துக்கு அதிபதியாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.